ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் அம்மா பஅத். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் ஏக இறைவன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், தானல்லாத வேறு வேறு கடவுள்கள், கொள்கை கோட்பாடுகள், சிந்தனைகள், சித்தாந்தங்கள் வணங்கப்படுவதை வெறுப்பவன் என்ற ஏக கொள்கையை உங்கள் முன் சமர்ப்பித்தவனாக தலைப்புக்குள் வருகின்றேன். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ரமதானில் ஒரு முஃமின் என்ற தொடரை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இன்று உங்களுக்கு அந்த தொடர் தொடரில் ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் ஒரு முஃமின் ரமதானில் செய்ய வேண்டிய அமல்களில் பிரதானமான ஒன்றுதான் தௌபாவின் பக்கம் விரைந்து செல்ல வேண்டும். இந்த ரமதானை நாங்கள் அடைகின்ற பொழுது, இந்த ரமதானை அடைந்ததன் பின்னால் நானும் நீங்களும் மனிதன் என்ற ரீதியில் விட்ட தவறுகளுக்கு, எங்களால் நடந்தேறிய சிறிய தவறுகளுக்கு நாங்கள் அல்லாஹ்விடம் தௌபா கேட்க வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சூரா நூரில் முப்பத்தி ஓராவது வசனத்தில் கூறி காண்பிக்கின்றான், தூபு இலல்லாஹி ஜமீஅன் ஐயுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இறை விசுவாசிகளே, முஃமின்களே, அல்லாஹ்வின் பால் நீங்கள் மீண்டு பாவ மீழ்ச்சி பெறுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அவ்வாறு செய்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹு தஆலா கூறி காண்பிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, நோன்பின் நோக்கம் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சவான்களாக மாறுவீர்கள் என்று அல்லாஹு தஆலா கூறி காண்பிக்கின்றான். இங்கு நீங்கள் பாவ மீழ்ச்சி பெறுகின்ற பொழுது, உங்களுடைய பாவங்களுக்கு நீங்கள் தௌபா செய்கின்ற பொழுது லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆகுவீர்கள், ஆகக்கூடும் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். எனவே நாங்கள் நாங்கள் செய்த தவறுகளுக்கு பாவ மீழ்ச்சி பெறுகின்ற பொழுது, பாவ பாவ பாவத்திலிருந்து நாங்கள் மீழ்ச்சி பெறுகின்ற பொழுது, நாங்கள் செய்த தவறுகளுக்காக இறைவனிடம் மன்றாடி கண்ணீர் வடித்து இறைவனிடம் நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்கின்ற பொழுது நாங்கள் வெற்றி பெற்றவர்களாக மாறிவிடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, வருகின்ற ரம ரமதானை நாங்கள் இதற்காக பயன்படுத்துவோம். அதே போல சூரா நூரின் முப்பத்தி ஓராவது வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனின் பக்கம் நீங்கள் பாவ மீழ்ச்சி பெறுவதற்காக விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறி காண்பிக்கின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, வருகின்ற ரமதானில் வருகின்ற ரமதானில் நானும் நீங்களும் நான் நீங்கள் செய்த பாவங்களுக்காக இறைவனின் பக்கம் மீ விரைந்து செல்ல வேண்டும். எங்களுடைய கைகளை இறைவனின் பக்கம் உயர்த்த வேண்டும். நான் நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து மீள இந்த ரமதான் ஒரு அழகிய சந்தர்ப்பம். இந்த ரமதான் ஒரு பயிற்சி பட்டறை. இதன் மூலமாக நாங்கள் உச்ச பலனை அடைந்து கொள்வதற்கு நாங்கள் மறந்துவிடக் கூடாது. செய்த தவறுகளுக்காக தௌபா செய்யாது இந்த ரமதான் என்னையும் உங்களையும் கடந்து செல்லுமாக இருந்தால் எங்களை போன்ற நஷ்டவாளிகள் யாரும் இருக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, சிறந்த முறையில் திட்டமிட்டு இந்த ரமலானை பயன்படுத்துவோம். தௌபாவின் விதிமுறைகளை நானும் நீங்களும் படிக்க வேண்டும். அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌபாவுக்கான விதிமுறைகளை எங்களுக்கு அழகான முறையில் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதற்கான தலை தனியான தலைப்புகளில் இஸ்லாமிய அறிஞர்களின் வழிகாட்டல்கள், ஹதீஸ்கள், நபி அவர்களுடைய ஹதீஸ்கள், பொன்மொழிகள் நிறைந்து காணப்படுகின்றன. எனவே நான் நீங்கள் தௌபா செய்கின்ற பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க விதிமுறைகளை நானும் நீங்களும் முதலில் படித்துக் கொள்ள வேண்டும். அந்த தௌபாவின் சட்டத்திட்டங்களுக்கு அமைய நானும் நீங்களும் இஸ்திக்ஃபார் தௌபா செய்யுமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா எங்களுடைய இஸ்திக்ஃபாரை ஏற்றுக்கொள்வதற்கு போதுமானவன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முழு ஊரும் கேட்கின்ற வகையில் முழு ஊரும் கேட்கின்ற வகையில் சுன்னாவுக்கு புறம்பான விதத்தில் யாரோ ஒருவர் தௌபா செய்ய எல்லோரும் சத்தம் போட்டு ஆமீன் சொல்லுகின்ற இந்த வழிமுறையை வழிமுறை அல்லாது அல் குர்ஆனும் சுன்னாவும் எனக்கும் உங்களுக்கும் எப்படி தௌபா செய்ய வேண்டும் என்று கற்றுத்தருகின்றதோ, நபி அவர்கள் எப்படி தௌபாவை எங்களுக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த அடிப்படையில் எங்களுடைய தௌபாக்களை நாங்கள் அமைத்துக் கொள்வதற்கு மறந்துவிடக் கூடாது. முழு ரமதானையும் நாங்கள் தௌபாவுக்காக பயன்படுத்துவோம். அன்பார்ந்தவர்களே, இன்னும் ஒரு அமல் தான் ரமதான் சம்பந்தப்பட்ட மார்க்க வரையறைகளை நாங்கள் சிறந்த முறையில் விளங்கி வைத்திருக்க வேண்டும். ஹராமாக்கப்பட்ட விடயங்கள் என்ன, நோன்பை முறிக்கின்ற காரியங்கள் என்ன, எதிலிருந்து நாங்கள் தவிர்ந்து நடந்து கொள்ள வேண்டும், எங்களுடைய நோன்பை எப்படி நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும், சுன்னா எனக்கும் உங்களுக்கும் காட்டியிருக்கின்ற அழகிய நடைமுறைகள் வழிமுறைகள் என்ன என்பதை நானும் நீங்களும் ஹதீஸ் கிதாபுகளையும் அல் குர்ஆனிய விரிவுரைகளையும் பார்த்து கற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். மூன்றாவதாக நாம் அல் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய ஒரு பெரிய பகுதி ரமலானில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. ஷேக் அவர்கள் கூறியது போல அல் குர்ஆனுக்கு ஒரு முஃமின் நிறைய கடமைப்பட்டிருக்கின்றான். முஃமின் என்ற வகையில் நானும் நீங்களும் அல் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பட்டியற்படுத்தலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது அல் குர்ஆனின் மாதம் ரமதான், அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதம். எனவே நாங்கள் இந்த ரமதானில் அல் குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளையும் கடமைகளையும் முஃமின் என்ற வகையில் சரியான முறையில் கொடுத்துவிட கொடுத்துவிட கடமைப்பட்டிருக்கின்றோம். அல் குர்ஆனை நாங்கள் அழகான முறையில் ஓத வேண்டும், அதனுடைய சட்டங்களை படிக்க வேண்டும், அதன் கருத்துக்களை விளங்க வேண்டும். வெறுமனே அரபு மொழியில் அல் குர்ஆனை ஓதுவது மாத்திரமல்லாது நாங்கள் ஓதுகின்ற, நாங்கள் பாராயணம் செய்கின்ற வசனங்கள் எந்த வழிகாட்டல்களை எங்களுக்கு எங்களுக்கு வழங்குகின்றது, நாங்கள் ஓதுகின்ற அல் குர்ஆனிய வசனங்கள் எதை பற்றி பேசுகின்றது என்பதை நானும் நீங்களும் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இருக்கின்ற நாங்கள் அல் குர்ஆனை படிப்பதற்கான அனைத்து வாயல்களும் அழகான முறையில் திறந்து விடப்பட்டிருக்கின்றது. அல் குர்ஆனிய அப்ளிகேஷன்ஸ், மொபைல் போன்களில் அப்ளிகேஷன்ஸ்கள் இருக்கின்றது, அதனை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அல் குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை சரியான முறையில் கொடுக்க வேண்டும். அல் குர்ஆனின் விரிவுரைகள், தஃசீர்களை நாங்கள் தேடி தேடி படிக்க வேண்டும். அதை அல் குர்ஆன் ஓதி ஓதப்படுகின்ற பொழுது குர்ராக்கள் அல் குர்ஆனிய அல் குர்ஆனிய பாராயணங்கள் எங்களுடைய செவிப்புலங்களை வந்தடைகின்ற பொழுது நாங்கள் செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். அதே போல அல் குர்ஆனை நாங்கள் சிறிதளவேனும் நாங்கள் கட மனநமிடுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அதே போலதான் அல் குர்ஆனை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். சஹாபாக்கள் நடமாடும் அல் குர்ஆன்களாக திகழ்ந்தார்கள். ஆகவே அல் குர்ஆனை படித்து விளங்குகின்ற பொழுது அல் குர்ஆனிய பண்பாடுகள், குர்ஆனிய நன்னடத்தைகள் முஃமின்கள் என்ற வகையில், முஸ்லிம்கள் என்ற வகையில் எங்களுடைய வாழ்க்கையில் அது பிரதிபலிக்க வேண்டும். அல் குர்ஆனிய நடைமுறைகளை நாங்கள் கொண்டு வர வேண்டும். அல் குர்ஆனுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற செயல் வீரர்களாக நாங்கள் திகழ வேண்டும். அதே போல அந்த அல் குர்ஆனை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பது மாத்திரமல்லாது நாங்கள் கடைபிடித்த அல் குர்ஆனிய பண்புகளை பிறருக்கும் எத்தி வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, பிறருக்கு அல் குர்ஆனிய வசனங்களை நாங்கள் எத்தி வைக்கின்ற பொழுது அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்தவர்களாக திகழ வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல் ரமலான் மாதத்தில் ஒரு முஃமின் செய்யக்கூடிய நான்காவது விடயம், எமக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையேயான தொடர்பை, ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு அழகான ஒரு சந்தர்ப்பம் அன்பார்ந்தவர்களே, கியாமுல்லைகளில் நாங்கள் திளைத்து விட வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வேண்டும். உபரியான வழக்கு வணக்க வழி வழிபாடுகளில் நாங்கள் எங்களை இயக்கிக் கொள்ள வேண்டும். எங்களை எங்க எங்களை வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹு தஆலா எங்களுக்கு செய்த ஒரு மிக பெரும் பாக்கியம், வஹி இறங்கிய இடத்தில் நானும் நீங்களும் இருக்கின்றோம் அன்பர்களே. வஹி இறங்கிய இடத்தில் இருக்கின்றோம். ஹரமைன் காலடியில் இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ் சும் அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் அழகிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய எங்களுடைய இரவு வணக்கங்களை நாங்கள் நபி அவர்களுடைய நெற்றி எந்த இடத்தில் சுஜூத் செய்ததோ அந்த இடத்தில் எங்களுக்கு சுஜூத் செய்ய கூடிய ஒரு அழகான ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கின்றான். இதனை நாங்கள் பயன்படுத்தாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டவாளிகளின் பட்டியலில் சேர்ந்து விடுவோம். அன்பார்ந்தவர்களே, எங்க என்னுடைய உங்களுடைய இரவு வணக்கங்களை இந்த ரமதானில் ஹரமைனில் அமைத்துக் கொள்வோம். முடியுமானவரை மஸ்ஜிது நபவிக்கு செல்லுவோம். அருகாமையில் அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் கொண்டு வந்து வைத்திருக்கின்றான். மதீனா மண்ணிலே வாழ்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஹரமைனை பயன்படுத்திக் கொள்வோம். ரமதானை கியாமுல்லைல் மூலம், திலாவத்துல் குர்ஆன் மூலம், ஷேக் அவர்கள் கூறியது போன்று சதகாக்களின் மூலம் நாங்கள் உயிர்ப்பிப்போம். சதகாக்களை வாரி வழங்குவோம். எங்களுக்கு இறைவன் தந்திருக்கின்ற ரிஸ்கிலிருந்து ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொடுப்போம். சதக்காவை பற்றி இஸ்லாம் அழகிய முறையில் சொல்லி காட்டுகின்றது. அதே போல இஅ்திகாஃபுக்காக இந்த முறை நாங்கள் எங்களுடைய நேரங்களை ஒதுக்கிக் கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் எதிர்பார்க்கின்ற ஒரு முஃமினாக எங்களுக்கு மாற முடியும். ரமதான் எந்த வகையில் ஒரு முஃமினுடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என அல் குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு அழகிய முறையில் வழிகாட்டல்களை வழங்கியுள்ளது. அன்பார்ந்தவர்களே, படிப்போம், ஷேக்மாருடைய உப உபதேசங்களை கேட்போம். அதே போல ஒரு முஃமினுடைய வாழ்க்கை எப்போதும் ஒரு திட்டமிட்ட அடிப்படையிலே பயணிக்க வேண்டும். எங்களுடைய இந்த ரமதான் மாதத்தை, நான் வருகின்ற இந்த மாதத்தை எப்படி கழிக்க வேண்டும் என நாங்கள் எங்களுக்கான ஒரு நேர சூசியை, ஒரு ஸ்கெடியூலை போட்டு அதன் அடிப்படையில் நாங்கள் பயணிப்போம். நிச்சயமாக வெற்றி பெற்றவர்கள் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் சேர்ப்பானாக. அன்பார்ந்தவர்களே, இன்னும் ஒரு கடமை தான் ஒரு முஃமின் ரமதானில் செய்ய வேண்டிய இன்னும் ஒரு கடமை தான், நான் ரமதானில் பெற இருக்கின்ற அனுபவங்களையும் பயிற்சிகளையும் ரமதானுக்கு பிற்பாடும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கடைபிடித்து நடக்க வேண்டும். வெறுமனே ரமதானிகள் அல்லாது ரப்பானிகளாக நாங்கள் மாற வேண்டும். ரமதானுக்கு பிற்பாடும் நாங்கள் ரமலானில் பெறுகின்ற படிப்பினைகளை பெற்று ரமதானுக்கு பிற்பாடும் அந்த நன்மைகளை தொடர்ந்தேர்ச்சையாக செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தரு தந்தருள்வானாக. வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் உயர்தரமான சுவர்க்கத்தை பெற்று அந்த சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் எனது குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்களோட உங்களது குடும்பத்தாருக்கும் தந்தருள வேண்டும் என்ற இனிய பிரார்த்தையோடு விடைபெறுகின்றேன்.